மாதிரி அடியார் இல்ல. மண்டவோடு மாலை, சடாமுடி, தோல்ல சூலாயுதம், கருப்பு கலர்ல துணி, காலில் சலங்க, மர பாதரட்ச, கையில திருவோடு, கமண்டலம், தண்டம், கருப்பு கயிறுல பூணூலு, அப்படியே கண்ணில் அப்படியே கோபம் தெரிக்கிற கண்ணு, பல்லெல்லாம் கார, ஆள் அப்படியே 10 அடி உயரம் வந்து நிக்கிறார். எங்க? செங்காட்டங்குடிக்கு. தபதி பிச்சாந்தேகி அப்படின்னு மண்டவோட காமிக்கிறார். சோறு இருந்தா போடும். சிறுத்தொண்டருடைய மனைவி, சுவாமி உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னா வெண்காட்டு நங்கை. பெண்கள் இருக்க வீட்டுல நான் வரமாட்டேன், ஓ அங்க தெரியுது பார் அந்த கோயில் ஆத்தி மரம், அந்த மரத்துக்கடியே உட்கார்ந்து இருக்கிற உன் கணவனை வர சொல் ஓ அப்படிங்கிறான். யார் வந்தவ? காபாலி. வந்த காபாலியை சிவபெருமான் அப்படி வந்திருக்கிறார் வேஷத்துல.